நாலடியார் அதிகாரம் கல்வி, பாடல் 132. இம்மை பயக்குமால் ஈயக் குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாம் உளராக் கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணேம் கல்விபோல் மம்மர் அறுக்கும் மருந்து. இம்மை பயக்குமால் இந்த தொடரில் வருகிற ஆல் அசைச்சொல், அதாவது பொருள் கிடையாது. இதேபோல் இந்த நாலடியார் பாடலில் இன்னும் 3 இடங்களில், மொத்தமாக 4 இடங்களில் ஆல் என்ற சொல் வரும். அந்த 4 இடங்களிலுமே ஆல் அசை, அந்த சொற்களுக்கு பொருள் கிடையாது. ஆக இம்மை பயக்குமால் என்றால் கல்வியானது தன்னை கற்பவர்க்கு இப்பிறவியில் அடைய வேண்டிய பயனை கொடுக்கும். ஈய குறைவின்றால் கல்வி கற்றவர் அதனை பிறருக்கு போதிப்பதால் குறைவுபடுதல் இல்லை. தம்மை விளக்குமால் கல்வி கற்றவரை அவருடைய புகழால் உலகெங்கும் விளக்கம் பெறச் செய்யும். தாம் உளரா கேடின்றால் அவ்வாறு கல்வி கற்றவர் உயிருடன் உள்ளவராக இருக்க அக்கல்வி அவர்களை விட்டு நீங்குதல் இல்லை. எம்மை உலகத்தும் எவ்விடத்திலுள்ள உலகத்திலும் கல்வி போல் மம்மரறுக்கும் மருந்து, கல்வியைப் போல மனிதரது அறியாமையாகிய மயக்கத்தை துண்டு பண்ணி ஒழிக்கின்ற மருந்தினை யாம் காணேம், நாம் கண்டோமில்லை. இதே பொருள் அமைந்த ஒரு தனிப்பாடல் ஒன்று நான் பள்ளிக்காலத்தில் படித்து மகிழ்ந்தது நன்றாக நினைவிருக்கிறது. வெள்ளத்தால் போகாது வெந்தழலால் வேகாது வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது கொடுத்தாலும் நிறைவொழியக் குறைபடாது கள்ளர்க்கோ மிக அரிது காவலோ மிக எளிது கல்வி என்னும் உள்ளத்தே பொருள் இருக்க உலகெல்லாம் பொருள் தேடி உழல்வதென்னோ என்று கல்வி யாராலும் கவர்ந்து செல்ல முடியாத சிறப்பினை பெற்றது என நாலடியார் பாடல் முதற்கொண்டு இன்னும் பல பாடல்களும் குறிப்பிட்டுச் சொல்கின்றன.